ராஜ டாட் காம் உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜா மேட்ரிமோனியில் லிங்க் ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக அனைவருக்கும் வணக்கம் புத்தாண்டு நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ட்வெண்ட்டி போர் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா எதன் உங்களுக்கு இருக்கு விழிப்புணர்வோட செயல்படணும் இந்த வருடத்துல என்னென்னலாம் செய்யலாம் என்னென்னலாம் செய்யக்கூடாது எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டீடெயிலான இந்த வீடியோ பதிவு கிளியரா தரப்புறேன் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நியூ இயர் டுவெண்ட்டி அனைவருக்கும் இந்த புத்தாண்டு சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மேலும் நம்முடைய சேனல நீங்க இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நாங்க நாங்கள் போகிற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரி சர்வீஸை ஆட் பண்ணியிருக்கோம் சோ அந்த மேட்ரி சர்வீஸ்க்காக ஆப் அண்ட் வெப்சைட் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம் ஆகவே உங்க ஃபேமிலியில் யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா இந்த சர்வீஸை யூஸ் பண்ணிக்கோங்க மொபைல் ஆப்க்கான லிங்கும் வெப்சைட்டுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு மறக்காம செக் பண்ணி பாருங்க இது போன்ற நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்ண போறோம் ஸோ ஒரு ஒரு சர்வீஸ் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டே வரும் நீங்களும் பயன்படுத்தி பயன் பெறுங்க வாழ்த்துக்கள் இப்போது இந்த புத்தாண்டு டுவெண்ட்டி மகர ராசி உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் பாத சனியா அந்த வருடம் ஃபுல்லா சஞ்சார செய்யறாரு ஏழரை சனியுடைய இறுதி கட்டம் மூன்றாம் அத்தியாயத்தில் இருக்கீங்க ஸோ இது வந்துட்டு பாத சனி அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர் இதை வந்துட்டு குடும்ப சனி அப்படின்னு சொல்லுவாங்க ஆகவே சனி பகவான் இந்த வருடத்தில் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சார செய்யறாரு மேலும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவான் மிக மிக சாதகமா சஞ்சார செய்யறாரு மேலும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு

எப்படி இருக்கு அப்படிங்கறது கணிக்கப்பட்டிருக்கு இப்போ இந்த புத்தாண்டு நட்சத்திர பலன்களை டீடெயிலா பார்க்கலாம் முதலாவதா குடும்ப வாழ்க்கை சார்ந்து இந்த டுவெண்டி எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் இடத்துல சனி பகவான் ஆகவே இந்த வருடம் ஃபுல்லாவுமே நீங்க வந்துட்டு இந்த குடும்ப சூழ்நிலை எல்லாம் பராமரிக்கிறதுக்கான ஒரு காலகட்டமா இருக்கும் குடும்பத்துல ஒரு சைடு பாத்தீங்கன்னா நெருக்கடி பொருளாதார ரீதியா ஒரு சில நெருக்கடி குடும்ப சூழ்நிலையில ஒரு சில மாற்றங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு வாய்ப்புகள் இருக்கு அதே சமயத்துல ஏழரை சனியில பட்டு வந்த பிரச்சனைகள்லாம் இந்த வருடத்தில் குறைய ஆரம்பிக்கும் இருந்து வந்த பெரிய அளவிலான குழப்பங்கள்லாம் இப்போ அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும் நீண்ட நாள் பிரச்சனைக்குலாம் இப்போ வந்துட்டு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிடும் ஸோ அது வந்துட்டு ஒரு கிரேட்டான ஒரு பலன் நம்ம எடுத்துக்கலாம் அதே சமயத்தில் புதுசா இந்த குழப்பமும் ஏற்படாம நீங்க பார்த்துக்கணும் இந்த வருடத்தில் பழைய குழப்பத்துக்கு நிவர்த்தி கிடைக்குது புதுசாக இந்த ஒரு குழப்பமும் குடும்பத்து சூழ்நிலையில் ஏற்படாம நீங்க கொஞ்சம் பராமரிக்கணும் பாதுகாக்கணும் அதில் மட்டும் விழிப்புணர்வோடு செயல்படணும் மேலும் அந்த பேச்சு வார்த்தைகள் நீங்க பேசக்கூடிய விஷயங்கள் பேச்சு வார்த்தைகள் இதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்படுறது நல்லது இந்த டைமிங்கில் அதிகமாக பேசாமல் இருக்கிறதே நல்லது ஸோ அதுவே வந்துட்டு உங்களுக்கு ஒரு பரிகாரம் மாதிரிதான் அதுவே உங்களை வந்துட்டு வளர்ச்சி அடைய வைக்கும் இந்த நேரத்தில் யாரையாச்சும் வாய் கொடுத்து மாட்டிக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு ஆகவே யாருக்கிட்டையும் வாயை துறக்காம முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக கடந்து வரதுக்கு முயற்சிகள் எடுங்க அதே போல குடும்ப உறுப்பினர்களோட எந்த ஒரு வாக்குவாதம் சண்டை சச்சரவு ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் இல்லாம எல்லாரையும் கொஞ்சம் அனுசரிச்சு ஒரு புரிதலோட செயல்படுறது நல்லது அதுவே ஒரு நல்ல பலன்களை பெற்று கொடுக்கும் ஓவரால் அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி குடும்பத்துல ஒரு சில மாற்றங்கள்லாம் ஏற்படும் ஒரு சில குடும்பத்தில இருந்து தூரமா இருக்கிறது இடங்களுக்கு போயிட்டு வருது வெளியிடங்கள்ல போய் தங்கி இருக்கிறது இது போன்ற ஒரு சில மாற்றங்கள்லாம் ஏற்பட்டு நீங்களாம் ஆகவே இந்த வருடம் ஃபுல்லா குடும்ப சூழ்நிலையை பராமரிக்கணும் குடும்ப உறுப்பினர் கூட போகணும் மேலும் நான்காம் இடத்துல குரு பகவான் சோ குரு வந்துட்டு உங்களுக்கு அந்த அளவுக்கு பேவரபிளான ஒரு பிளானர் கிடையாது குரு வந்துட்டு நான்காம் இடத்துல வந்து இருக்காரு ஆகவே தாயார் சார்ந்த வகையில் ஒரு சில குழப்பங்கள் தாயாருக்கும் உங்களுக்கு கொஞ்சம் வாக்குவாதங்கள் தாயாரோட கொஞ்சம் சண்டை சச்சரவு அப்படியே வாக்குவாதமா போற மாதிரி இருக்கும் சண்டை சச்சரவு இல்லைனாலும் வாக்குவாதமா போற மாதிரி இருக்கும் நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து வராது அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து வராது அப்படியே போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மேலும் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் தாயார் வகையில் ஒரு சில மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வந்துட்டு போகலாம் ஆகவே இந்த வருடத்துல தாய் தந்தையார் ரெண்டு பேருமே பராமரிக்கணும் ஏன்னா நைன்த் ஹவுஸ்ல ஒன்பதாம் இடத்துல தந்தையார் ஸ்தானத்துல கேது பகவான் ஆகவே முதல் நான்கு மாதங்கள் தாய் தந்தை ரெண்டு பேருமே பராமரிக்கணும் ரெண்டு பேருடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் இருக்கணும் ரெண்டு பேருடையும் பேச்சுவார்த்தைகள் நிதானமும் கவனமும் கொஞ்சம் கூடுதலா இருக்கணும் அத மட்டும் கொஞ்சம் பராமரிச்சுக்கணும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த அளவுல மேலும் இளைய சகோதரத்துவத்துடைய சப்போர்ட் இந்த இடத்துல உங்களுக்கு பூர்ணமா கிடைக்கும் ஏன்னா மூணுல ராகு பகவான் இளைய சகோதரத்துவத்தோட இருந்து வந்த கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் இது எல்லாத்துக்கும் ஒரு நிவர்த்தியை கொடுத்துருவாரு இப்ப இளைய சகோதரத்துவம் நீங்க எடுக்கிற முயற்சிக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க ஆறுதலா இருப்பாங்க இளைய சகோதரத்துவ உங்களுடைய வாழ்க்கையை ஓடுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில சூழ்நிலை எல்லாம் ஏற்பட்டு நீங்களாம் ஆகவே இளைய சகோதரத்துவத்துடைய பலம் அவர்களுடைய நல்ல உறவு சோ அதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்குது சோ அதெல்லாம் பேவரபிள் இருக்கு சொன்ன ரெண்டு விஷயங்கள் மூணாவது குடும்பம் இந்த மூணு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் அடுத்ததாக திருமண முயற்சியில ஒரு நல்ல செய்தி கிடைக்குமா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி திருமணம் சார்ந்த வகையில முயற்சிகளை எடுக்கலாமா இந்த வருடத்துல அப்படின்னு பார்க்கும் போது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல பாதசனி காலகட்டம் நான் ஸ்டார்டிங்ல சொல்லி

பேச்சு வார்த்தைகள் மூன்றாவது நபருடைய தலையீட்டினால திருமணத்துல தடை தாமதம் ஏற்படுறது தாய் தந்தையார் இவர்களால ஒரு சில தடை தாமதம் ஏற்படுறது இதெல்லாம் வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு ஆகவே உங்களுடைய பேச்சு நீங்க செயல்படுற விதம் இதுல எல்லாம் கொஞ்சம் கிளியரா மூன்றாவது நபரை வந்துட்டு உங்களுடைய திருமண முயற்சியில உள் நுழைக்காம இருக்கிறது எல்லாம் நல்லது இதெல்லாம் கொஞ்சம் நீங்க சீர்வர பாத்துக்கிட்டு உங்களுடைய முயற்சியை தொடர்ந்தீங்கன்னாக்கா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி நல்ல செய்திகள் டெஃபினட்டா கிடைக்கும் முதல் நான்கு மாதத்துக்குள்ள கிடைக்கும் மே மாதத்துக்கு மேல திருமணம் சார்ந்த வகையில் திருமண முயற்சிகள் சார்ந்த வகையில் சின்ன சின்ன தடை தாமதம் தடுமாற்றம் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கலாம் ஆகவே இந்த வருடத்துல தடையும் இருக்கு தாமதமும் இருக்கு மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாம இருந்துச்சுன்னா இந்த வருடத்துல திருமண முயற்சிகள்ல நல்ல செய்திகள் டெஃபினட்டா கிடைக்கும் அடுத்ததாக இந்த திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதாவது திருமணம் ஆனவர்களுக்கு இந்த என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது முதல் நான்கு மாதம் பெருசா பிரச்சனை இல்ல வாக்குவாதம் வருது சின்ன சின்ன குழப்பங்கள் வருது ஒரு சின்ன சின்ன குறைகளோட அப்படியே மிஸ் அப்படியே நகருது முதல் நான்கு மாதம் பெரிய அளவுல பிரச்சனை இல்ல குரு பார்வை இருக்கிறதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனை உங்களுக்குள்ள இருந்தாலும் எவ்வளவு பெரிய வாக்குவாதம் இருந்தாலும் அது கடைசியில் அப்படியே சமாதானம் ஆயிடுவீங்க சின்ன சின்ன வாக்குவாதத்தோட சின்ன சின்ன சண்டைகளோட அப்படியே சமாதானம் ஆயிடும் ஆனா மே மாதத்துக்கு மேல கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும் உங்க லைஃப் பார்ட்னர் கூட பேசுற விதமா இருக்கட்டும் நீங்க செயல்படுற விதமா இருக்கட்டும் நீங்க என்ன செஞ்சாலும் அது உடனே அவங்க கிட்ட சொல்லிடணும் எதையும் மறைக்கணும்னு நினைக்க கூடாது அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்பு இருக்கு மே மாதத்துக்கு மேல ஆகவே மே மாதத்துக்கு மேல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு கவனத்தோட இருக்கிறது நல்லது வாழ்க்கை துணையோட அதிகமான வாக்குவாதங்கள் வந்துட்டு போகலாம் ஒரு சிலர் வந்து சண்டை சச்சரவு பேசிக்காம இருக்கிறது ஸோ இதெல்லாம் வந்துட்டு இந்த மே மாதத்துக்கு மேலே ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆகவே ஒரு புரிதலோட வாழ்க்கையை நடத்தணும் இந்த டுவெண்ட்டி ஒரு புரிதல் இருந்துச்சுன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா உங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்தாலும் அது பெரிய அளவுல மாறாது அப்படியே வாக்குவாதம் வரும் அப்படியே மறுபடியும் நியூட்ரல் ஆகிடும் ஆகவே புரிதலோடு செயல்படுங்க மேலும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த டுவெண்ட்டி மே மாதத்துக்கு மேலே கவனமாக இருக்கணும் வாழ்க்கை துணைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து பண்றது நல்லது அவருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் ரெண்டையுமே பராமரிக்கணும் அதில் கொஞ்சம் விழிப்புணரோட செயல்படுங்க அடுத்தாக இந்த டுவெண்ட்டி ஊர்ல குழந்தை பாகியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாகியம் கிடைக்குமா அது சார்ந்த வகையில் நல்ல செய்தி இருக்கா மேலும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல செய்திகள்லாம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும் போது மே மாதத்திலிருந்து குரு பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சார செய்வாரு குரு வந்துட்டு உங்களுக்கு அந்த அளவுக்கு பேவரபுளான ஒரு பிளானர் கிடையாது பட் ஆனா விரையாதிபதியா வரதுனால ஐந்தாம் இடத்துக்கு குரு பகவான் வரதுனால பிள்ளைகள் சார்ந்த வகையில் அந்த குழந்தை பாகியம் சார்ந்த வகையில் செலவுகளை மேற்கொள்றது வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பாகியம் இல்லாதவர்களுக்கு அந்த எண்ணங்கள் அதிகரிக்கும் இன்னும் நம்மளுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே ஒரு நல்ல செய்தி கிடைக்க மாட்டேங்குது இது அப்படிங்கிற ஒரு கவலை வருத்தம் அதிகரிக்கும் அந்த கவலை வருத்தம் உங்களை வந்துட்டு அப்படியே புஷ் பண்ணிவிடும் அது சார்ந்த முயற்சிகளை எடுக்கிறதுக்கு புஷ் பண்ணிவிடும் ஆகவே மே மாதத்துக்கு மேல இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில் ஸ்டார்டிங்ல கவலை மாதிரி அப்படியே தெரியும் பட் ஆனா எண்ட் ஆஃப் த ரிசல்ட்ல உங்களுக்கு ஃபேவரான ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கும் ஆகவே இந்த குழந்தை பாக்கியத்துக்காக ஒரு சிலர் நிறைய செலவு செய்யறதுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்கு அதன் சார்ந்த வகையில் நல்ல செய்திகள் டெஃபினட்டா கிடைக்கும் குரு வந்துட்டு ஒரு சுப கிரகம் அது ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாரு ஆனா உங்களுக்கு விரயாதிபதி மூன்றாம் அதிபதியா வராது முயற்சி பிளஸ் வந்துட்டு விரயம் ரெண்டும் குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில் இருக்கலாம் ஸோ அது எண்ட் ஆஃப் ரிசல்ட்ல உங்களுக்கு ஃபேவரபுல்ல இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து நான் தான் எதிர்பார்க்கிறேன் அடுத்து அந்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களில் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி நல்ல செய்திகள் நல்ல மாற்றங்கள் எல்லாம் இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது பிள்ளைகள் சார்ந்த வகையில் செலவுகள் சுபவிரை செலவுகள் இருக்கலாம் பிள்ளைகளுக்கு இந்த திருமணம் விசேஷங்கள் திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் ஸோ இதெல்லாம் அந்த வருடத்துல நீங்க மேற்கொள்கிறதுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் ஆகவே பிள்ளைகள் சார்ந்த வகையில் சுபவிரை செலவுகள் இருக்கும் அது எதன் வகையில் வேணா இருக்கலாம் ஏதோ ஒரு வகையான சுபவுரை செலவு குடும்பத்தில் அப்படியே வந்துட்டு போகும் பிள்ளைகளுக்கு அது ஒரு மகள் மகிழ்ச்சியான செலவா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்ல அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா பிள்ளைகள் சார்ந்த வகையில கல்வி செலவுகள் படிச்சுட்டு இருக்காங்கன்னா கல்வி செலவுகள் அது வந்துட்டு ஒரு சுபவிரிய செலவு தான் இந்த வருடத்துல உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகள்லாம் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா அதுல ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் அதனால சுபவிரிய செலவுகள் எல்லாம் வந்துட்டு போகலாம் ஏதோ ஒரு வகையில பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு சுபவிரிய செலவு குடும்பத்துல வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு ஆகவே இந்த டுவெண்டி டுவெண்ட்டி போர் குழந்தை பாக்கியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் ஸ்டார்டிங்ல ஏதோ கொஞ்சம் மனக்கவலையோட ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருந்தாலும் மே மாத வருஷத்துக்கு மேல ஒரு நல்ல செய்தி எல்லாம் கிடைக்கும் அதன் சார்ந்த வகையில உங்களுக்கு ரொம்ப பேவரா இருக்கு அடுத்தா கெரியர் வைஸா பார்க்கும் போது இந்த தொழில் உத்தியோகம் இதெல்லாம் இந்த டுவெண்ட்டி டுவெண்டி எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருடத்துல முதல் நான்கு மாதத்துல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு எல்லாம் உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும் ஏன்னா பத்தாம் இடத்த குரு பகவான் பாக்குறாரு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க ஆகவே இந்த வருடத்துல முயற்சிகளை எடுக்க வைப்பாரு ராகு பகவான் முயற்சி குரு பார்வை அதுல வெற்றியை கொடுத்துரும் ஆகவே இந்த உத்தியோகம் சார்ந்த முயற்சியில் இருக்கிறவங்க ரொம்ப நாளா நான் ஒரு வேலைக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் ஒரு நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த டைமிங்ல இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி முதல் நான்கு மாதத்துக்குள்ள ஒரு நல்ல வேலைக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு மேலும் வாய்ப்புகள் நிறைய உங்களை தேடி வரும் இந்த டைமிங்ல ஆகவே இந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கணும் சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்க தான் கெரியர் வைஸா கிளீனா இருக்கு முதல் நான்கு மாதம் உத்தியோகம் சார்ந்த அலைச்சல் இருக்கும் உத்தியோகம் பார்க்கணும் உத்தியோகத்துக்கு உள்ள பெயர் எப்படியாச்சும் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வெறி இதெல்லாம் வந்துட்டு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி அதிகரிக்க ஆரம்பிக்கும் ஆகவே முதல் நான்கு மாதத்துல உத்தியோகத்தை தேடி ஓடுறவங்களுக்கு எல்லாம் உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிடும் ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் நேர்களுக்கு முதல் நான்கு மாதம் கொஞ்சம் டைட்டா போற மாதிரி இருக்கும் உங்களுடைய பினான்சியல் ரீதியா முதல் நான்கு மாதம் கொஞ்சம் டைட்டா போற மாதிரி இருக்கும் கொஞ்சம் பனிச்சுமை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும் கூட வேலை பாக்குறவங்களாம் அவங்களுடைய வேலையை உங்க தலையில கட்டி விட்டு போயிடுவாங்க அப்படி ஒரு சூழ்நிலை எல்லாம் கிரியேட் ஆகிறது வாய்ப்பு இருக்கு ஆகவே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உங்களுக்கு கொடுக்கப்படுற வேலையை கரெக்டா பண்ணி முடிச்சிடுங்க எந்த குறையும் இல்லாம கரெக்டா பண்ணி முடிச்சிடுங்க யாருக்கும் கடன் உதவி பண்ணி குறிப்பாக நீங்க வேலை பார்க்குறவங்க உங்களை சுத்தி இருக்கக்கூடியவர்களுக்கு யாருக்கும் கடன் உதவி பண்ணி கமிட்மெண்ட்ல மாட்டிக்காதீங்க அதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்க மேலும் மே மாதத்துக்கு மேல சம்பள உயர்வு பதவி உயர்வு ஸோ இதெல்லாம் நீங்க எதிர்பார்க்கலாம் அதுலேயும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி டெஃபனெட்டா இருக்கு ஏன்னா குரு பார்வை மே மாதத்திலிருந்து பதினோராம் இடத்துல இருக்கும் ஆகவே அந்த டைமிங்ல உங்களுடைய வருமானம் உயர வேண்டும் குரு பார்வை பதினொன்னுல இருக்கும்போது உங்களுடைய வருமானம் உயரும் ஆகவே மே மாதத்திலிருந்து சம்பள உயர்வு பதவி உயர்வு நீங்கள் முதல் நான்கு மாதத்தில் போடுற எஃபர்ட்டுக்கான ஒரு நல்ல பலனை மே மாதத்துக்கு மேலே அறுவடை செய்வீங்க ஸோ சிம்பிள் ஆகவே முதல் நான்கு மாதம் எதையும் எதிர்பார்க்காம உங்களுடைய உழைப்ப கொடுத்துருங்க மே மாதத்துக்கு மேலே நல்ல செய்தி நல்ல மாற்றம் அப்படிங்கிறது டெஃபனெட்டாக உங்களுக்கு கிடைக்கும் மேலும் அந்த பிஸ்னஸ் லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு இருப்பவர்களுக்கு அதாவது தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த டுவெண்ட்டி எப்படி போகுது அப்படின்னு பார்த்தோம்னா முதல் நான்கு மாதம் அதாவது டிசம்பர்லேயே ஒரு சிலருக்கு ஸ்டார்ட் ஆகிடும் இந்த டுவெண்ட்டி ஒரு சிலருக்கு அப்படியே ஸ்டார்ட் ஆயிடும் ஏதாச்சும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் ஏதாச்சும் பெருசாக பண்ணணும் புதுசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு அப்படியே ஸ்டார்ட் ஆகிடும் அப்படியே ஜனவரியில் அப்படியே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுறது வாய்ப்பு இருக்கு குரு பார்வை அப்படிங்கிறது பத்தாம் இடத்துல இருக்கு சனி பார்வை பதினோராம் இடத்துல இருக்கு மேலும் குரு பார்வை பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறாரு ஆகவே லாபம் குறைவு பட் ஆனால் இருக்கிற லாபத்தை வச்சு ஏதாச்சும் பண்ணணும்னு நினைக்கிறீங்க கையில இருக்கிற ஏதோ ஒரு சின்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு ஏதாச்சும் ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க பிசினஸ் ரீதியா ஸோ ஃபேவரான டைமிங் தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணணும் நினைக்கிறீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுங்க ஏன்னா சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறது தான் பெஸ்ட் பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கமிட்மெண்ட்ல மாட்டிக்க வேண்டாம் குறிப்பாக கடன் வாங்கி உடைய பிசினஸை ஸ்டார்ட் பண்ண வேண்டாம் ஸோ அதுலயும் கொஞ்சம் கிளியராக இருந்துக்கோங்க உங்க கையில் இருக்கிற சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுடைய தொழிலில் போட்டு அதை அப்படியே இம்ப்ரூவ் பண்றது நல்லது தொழில் ஸ்டார்ட் பண்றது ஒரு ஃபேவரான டைமிங் தான் மேலும் அதில் உங்களுடைய எஃபோர்ட் அதிகமா உங்களுடைய முயற்சிகள் அதிகமா கொடுத்தீங்கன்னா டெஃபன்டா அதுல நல்ல லாபங்கள் மே மாதத்துக்கு மேலே கிடைக்கும் முதல் நான்கு மாதம் தொழில் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க அப்படியே முதல் நான்கு மாதம் அப்படியே கொஞ்சம் மத மதம் நிலையில போனாலும் மே மாதத்துக்கு மேல தொழில நல்ல குரோத் எல்லாம் இருக்கும் ஆல்ரெடி தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்க முதல் நான்கு மாதத்துல குடுத்தல் வாங்கல் விஷயங்கள கொஞ்சம் விழிப்புணர்வு கவனத்தோட இருக்கணும் மேலும் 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 இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா பண்ண வேண்டாம் முதல் நான்கு மாதத்துல சோ அதுல கொஞ்சம் கிளியரா விழிப்புணர்வோட செயல்படுங்க மற்றபடி மே மாதத்துக்கு மேல உங்களுடைய தொழில நல்ல வளர்ச்சி டெஃபினட்டா இருக்கும் இந்த வருடத்துல நல்ல லாபங்களும் கிடைக்கும் நீங்க போட்ட முதல நல்ல ஒரு ப்ராஃபிட்டோட கெயின் பண்ணிடுவீங்க அதுக்கு ஒரு ஃபேவரான டைமிங் தான் அடுத்ததா அந்த ட்வெண்ட்டி பொருளாதார சூழ்நிலை எப்படி இருக்கும் எந்த மாதிரி மணி ஃபுளோலாம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ட்வெண்ட்டி டுவெண்ட்டி முதல் நான்கு மாதம் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் வீக்காக ரொம்ப டைட்டாக இதோ நிறைய உங்களை சுற்றி கமிட்மெண்ட் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறதுலாம் வாய்ப்பு இருக்கு குடும்ப தேவை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க அப்படியே உங்கள்ட கடன் வாங்குறதுக்காக உங்களை அப்படியே சுற்றி சுற்றி வருவாங்க ஏதோ பணம் சார்ந்த வகையில் கொஞ்சம் நெருக்கடியாக போகிற மாதிரி ஃபீல் ஆகும் பொருளாதாரம் ரொம்ப குறைவாக வருமானம் ரொம்ப குறைவாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பட் இருந்தாலும் மே மாதத்துக்கு மேலே எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைச்சிடும் மே மாதத்துக்கு மேலே பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிருவீங்க உங்களுடைய கமிட்மெண்ட்லாம் அப்படி ஃபுல்ஃபில் பண்ணிட்டு வந்துட்டே இருப்பீங்க குடும்ப தேவைகளையும் ஃபுல்ஃபில் பண்ணிடுவீங்க ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான டைமிங் தான் ஓவராலாக முதல் நான்கு மாதம் மட்டும் கொடுத்தல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் விழிப்புணர்வு கவனம் அப்படிங்கிறது இருக்கணும் முதல் நான்கு மாதத்தில் உங்களுக்கு வர வருமானத்தை யாரையும் கடனா கொடுத்துடாதீங்க கடன் உதவி யாருக்கும் பண்ண வேண்டாம் அதே போல கடன் வாங்கி ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டாம் ஸோ அது ரெண்டுலேயும் கிளியராக இருந்துக்கோங்க ஸோ அது ரெண்டுலேயும் கிளியராக இருந்து வர வருமானத்தை அப்படியே உங்கள் ஃபேமிலி நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இப்படி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கனாக்கா முதல் நான்கு மாதம் நீங்கள் சேஃபு மே மாதத்துக்கு மேல உங்களுடைய பொருளாதார நிலையில நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிடும் தேவையான அளவு பணம் வந்துடும் அதை அப்படி கையிலேயே வச்சுக்காம ஏதாச்சும் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது ஆகவே இந்த டுவெண்டி டுவெண்ட்டி பொருளாதார ரீதியா வளர்ச்சி அடைறதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு டைமிங் தான் இந்த நாளா இருந்து வந்த பிரச்சனைகள் கடன் தொல்லைகள் அதெல்லாம் அந்த வருடத்தில் குறைய ஆரம்பிக்கும் கடன் தொல்லை எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு வருவீங்க அதுக்கு ஒரு ஃபேவரான டைமிங் அடுத்த உடல் ஆரோக்கியம் ரீதியா இந்த டுவெண்டி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி போக போகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த டுவெண்டி டுவெண்ட்டி மேஜரா பாத்தீங்கன்னா உங்களுடைய மன ஆரோக்கியம் ஏன்னா நான்காம் இடத்துல குரு பகவான் முதல் நான்கு மாதத்துல

உடல் ஆரோக்கிய ரீதியாக எந்த பிரச்சனையும் வராது முதல் நான்கு மாதத்தில் நீங்க அப்படியே மன ஆரோக்கிய ரீதியா வீக் ஆகிட்டீங்கன்னா மே மாதத்துக்கு மேலே மருத்துவ செலவுகள்லாம் வந்துட்டு போகலாம் ஏன்னா மே மாதத்துக்கு மேல சனி பகவானுடைய சப்தம பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எட்டாம் இடத்து மேல இருக்கும் ஸோ அந்த டைமிங்ல உடல் ஆரோக்கியம் ரீதியா ஒரு சில பிரச்சனைகள் குறைபாடுகள் இதெல்லாம் வந்துட்டு போகலாம் ஆகவே இந்த வருடத்துல மேஜரா ஹெல்த் வைஸா கவனமா இருந்துக்கிறது நல்லது மேலும் இந்த வண்டி வாகனங்களில் பயணிக்கிற நண்பர்கள் அவர்களும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட ஒருமுக சிந்தனையோட வண்டிகளை இயக்கிறதுலாம் நல்லது மேலும் இந்த தலைக்கவசம்லாம் கட்டாயமா அணிந்துட்டு போங்க ஸோ அதிலெல்லாம் கொஞ்சம் கிளியராக கவனம் கவனமா போங்க மேலும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் ஃபேமிலி மெம்பர்ஸ்ல மெயினா பார்க்க வேண்டியது உங்களுடைய வாழ்க்கை துணை அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இந்த வருடத்துல நீங்க செலுத்தணும் மேலும் இந்த வருடத்துல நல்ல ஒரு உணவு மூணு வேளை கரெக்டா சாப்பிட்டுறது சிந்தனை குறைச்சிட்டு மூணு வேளை கரெக்டா சாப்பிட்டுட்டு எட்டு மணி நேரம் கரெக்டா தூங்கிட்டீங்கன்னா ஓவராலா பிரச்சனைகள் எதுவும் இருக்காது உங்களுக்கு ஆகவே உடல் ஆரோக்கியத்துக்கு அதிகமா இம்பார்ட்டன் கொடுங்க வெளியிடங்கள்ல அதிகமா சாப்பிடாதீங்க ஏன்னா சனி பார்வை எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சாப்பிடுற சாப்பாடே விஷமா மாறது வாய்ப்பு இருக்கு ஆகவே வெளியில அதிகமா சாப்பிடுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது நீங்களே ஒரு நல்ல நல்ல உணவா பிரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ஹெல்த் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் ரொம்ப நாளா இருக்கிற உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு இந்த வருடத்துல மே மாதத்துக்கு மேல அப்படியே சொல்யூஷன் எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும் அதெல்லாம் ஒரு ஃபேவரபிள் இருக்கு ஓவராலா இந்த வருடத்துல மருத்துவ செலவு அப்படிங்கறது இருக்கும் முதல் நான்கு மாதம் மன ஆரோக்கிய ரீதியா கவனமா இருந்துட்டீங்கன்னா மே மாதத்துக்கு மேல மருத்துவ செலவுகள்லாம் குறைவா இருக்கும் பெரிய அளவுல உங்களை பாதிக்காது முதல் நான்கு மாதத்துல ரொம்ப வீக்கா இருந்தீங்கன்னா மே மாதத்துக்கு மேல மருத்துவ செலவு எல்லாம் அப்படியே வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு அதுவே அந்த ஒரு விஷயத்துல

பகவான் மூணுக்குரியவன் வந்துட்டு நான்காம் இடத்துல இருக்காரு அகவே முயற்சிகள் கல்வி ரீதியா நிறைய எஃபோர்ட் நிறைய முயற்சி அதெல்லாம் அந்த வருடத்துல அதிகமா இருக்கு மாணவ மாணவிகள்கிட்ட எஃபோர்ட் முயற்சிக்கான நல்ல பலனை டெஃபினட்டா நீங்க அறுவடை செய்வீங்க கடந்த வருடம் எல்லாம் அப்படி ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா தடை தாமதம் கல்வி சார்ந்த வகையில் தடை தாமதம் கல்வியில ஒரு திருப்தி இல்ல ஒரு கவனத்தோட கல்வியை கற்க முடியல அப்படின்னு ரொம்ப பேர் வந்துட்டு கம்ப்ளைனா சொல்லிட்டு இருந்தாங்க அதெல்லாம் இப்ப மாறி இருக்கு ஆகவே நல்ல ஒரு பிரைட்டான ஒரு ஃபியூச்சர் தெரியுது இந்த டுவெண்டி டுவெண்ட்டி ஃபோர் மாணவ மாணவிகளுக்கு நல்லா தான் போக போகுது முதல் நான்கு மாதத்துல கல்வி சார்ந்த செலவு

வளர்ச்சி அடைகிறதுக்கான காலகட்டம் ஆகவே இதை சரியாக யூஸ் பண்ணிக்கோங்க முழு மூச்சா உங்களுடைய முயற்சியை தொடருங்க சிறப்பான வெற்றி டெஃபினட்டாக கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து ஓவராலாக அந்த டுவெண்ட்டி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு புதிய வகையான மாற்றத்தை ஏற்படுத்த போதுன்னு சொல்லணும் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நிறையா சிரமம் நிறையா தடை குடும்ப பிரச்சனை தொழில் உத்தியோகம் இதுலேயும் பிரச்சனை பொருளாதார வரவுல பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான பிரச்சனையை சந்திச்சு மெல்ல மெல்ல எழுச்சி பெற்றுட்டு வரீங்க ஸோ இந்த டுவெண்ட்டி உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும் நான் சொல்லியிருக்க ஒரு சில விஷயங்கள் குறிப்பாக குடும்பம் தாய் தந்தையார் வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சோ இதில் மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க மற்றபடி கெரியர் வைஸாக ரொம்ப கிளீனாக இருக்கு ஃபியூச்சரை நோக்கி நீங்க அப்படியே வீரன் நடை போடுறதுக்கு ஒரு சாதகமான காலம் அதே வர வாய்ப்பை சரியா பயன்படுத்தி உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிங்க டெஃபினட்டாக வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து அண்ட் ஒன்ஸ் அகெயின் விஷ் யூ ஹாப்பி நியூ இயர் த டுவெண்ட்டி உங்களுக்கு சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் ஸோ பீ கூல் ஸ்டே ஹாப்பி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள் மேல நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் இந்த ஒத்துழைப்பு தொடர்ச்சியாக கொடுங்க இது போல பல பயனுள்ள பதிவுகளை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன் மேலே நம்மளோட சேனல் ஆல்ரெடி ராசி லக்னம் நட்சத்திரம் பனிரெண்டு ராசி பனிரெண்டு லக்னம் இருபத்தி நட்சத்திரம் நட்சத்திரம் இதுக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு காம்போ ரிலீஸ் பண்ணிருக்கும் அந்த வீடியோ பதிவு எல்லாம் நீங்க பாக்கலாம் மறக்காம செக் பண்ணி பாருங்க உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் உங்களுடைய தொழில் வாழ்க்கை உத்தியோக வாழ்க்கை திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் மேலும் நீங்க எந்த மாதிரியான மனநிலை உடையவரா இருப்பீங்க அப்படின்னு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அந்த பதிவுல இருக்கும் மறக்காம செக் பண்ணி பாருங்க வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறது முயற்சி பண்றேன் அப்படி இல்லைன்னா சேனல் ஆல்ரெடி அவைலபிளா இருக்கும் ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க மேலும் இந்த ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் மொழியில் சர்வீஸும் ஆட் பண்ணிருக்கோம் வெப்சைட் ஆப் இது ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம் ஆகவே உங்க வீட்டில் யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமா அந்த வெப்சைட்ல ஆப்ல ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க ராஜம் மேட்ரிமோனி மோனி அப்படின்னு வரதுதான் நம்மளுடைய வெப்சைட் வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் அதே போல மொபைல் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் பிளே ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்றவங்க தாராளமா இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க இது போல நிறைய சர்வீஸ்லாம் ஆட் பண்ண போறோம் ஃபியூச்சர்ல ஸோ ஒரு ஒரு சர்வீஸா அப்படியே ஆட் பண்ணிட்டே வரோம் ஸோ நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க வெப்சைட் லிங்க் ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு மறக்காம செக் பண்ணி பாருங்க மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோ ஒரு லைக் பண்ணுங்க அப்புறம் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்ஸ் மிலே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும் இது போல இன்னொரு பயனுள்ள பதிவு உங்களை